Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.6ல ஆறாவது கணக்கு பார்க்கலாம். கர்ணம் 10 சென்டிமீட்டர், ஒரு பக்க அளவு 8 சென்டிமீட்டர் உள்ள செங்கோண முக்கோணம் வரைக. அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த முக்கோணம் செங்கோண முக்கோணமா, சரிங்களா? அதான் உதவி படத்துல ஒரு செங்கோண முக்கோணம் வரைஞ்சிருக்கேன். இந்த முக்கோணத்துக்கு நேமே கொடுக்கல, அதனால நானாட்டே ABC அப்படின்னு நேம் கொடுத்துருக்கேன், சரிங்களா? செங்கோண முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கோணம் நம்மளுக்கு 90 டிகிரியா இருக்கணும். இங்க ஏ கோணம் 90 டிகிரி. அப்புறம் கர்ணத்தோட அளவு கொடுத்துருக்காங்க 10 சென்டிமீட்டர். கர்ணம்னா என்னன்னா 90 டிகிரிக்கு எதிர்பக்கம். இப்ப ஏ கோணம் 90 டிகிரி, இதோட எதிர்பக்கம் என்னன்னா பிசி. அப்ப பிசியோட மதிப்பு 10 சென்டிமீட்டர், ஓகேங்களா? அப்புறம் ஒரு பக்க அளவு 8 சென்டிமீட்டர். ஒரு பக்க அளவுனா நீங்க ஏபிக்கும் 8 சென்டிமீட்டர் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ஏசிக்கும் 8 சென்டிமீட்டர் கொடுத்துக்கலாம். நம்ம எப்பவுமே அடிப்பக்கத்தை தான் முதல் வரைவோம் இல்லைங்களா? அதனால நான் ஏபிக்கு 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துக்கிட்டேன். ஓகே, இதுக்கு பிறகு அதன் உள்வட்ட மையத்தை குறித்து உள்வட்டம் வரைக. உள்வட்டம் மையமும் குறிக்கணுமா, உள்வட்டமும் வரைஞ்சிக்கணுமா, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து உண்மை படத்துல ஃபர்ஸ்ட் முக்கோணம் கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளுக்கு ஒரு முக்கோணம் வரைய போறோம். அதுவும் ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை தான் முதல் வரைஞ்சிக்க போறோம். அப்ப ஏபி என்னன்னா 8 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல்ல கரெக்டா 0ல ஒரு புள்ளி வைக்க போறீங்க. அதே மாதிரி 8லையும் ஒரு புள்ளி வைக்க போறீங்க, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறீங்க. ஓகே, இப்போ இந்த புள்ளி தான் எனக்கு ஏ புள்ளி, இது எனக்கு பி புள்ளி, இது எனக்கு 8 சென்டிமீட்டர். உடனே எழுதிருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க, சரிங்களா? இனி ஏ கோணம் எனக்கு 90 டிகிரி. அப்போ பாகைமணியை எடுத்துக்கோங்க, கரெக்டாக ஏ புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இந்த பக்கம் தான் போகுது, சரிங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். இங்க 90 டிகிரி எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 90 டிகிரியில ஒரு புள்ளி வச்சிருங்க, ஓகேங்களா? இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறீங்க. ஓகே, வரைஞ்சிக்கலாம். இதுல ஒரு அம்புகுறி, நம்மளுக்கு ஏ கோணம் 90 டிகிரி, அதையும் எழுதிடலாம். இனிமே பி புள்ளியிலிருந்து 10 சென்டிமீட்டருக்கு ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனைய 0ல வைங்க, அப்புறம் பென்சிலோட முனைய 10ல வைங்க, சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்ச் வச்சு வரைகிறேன், ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பென்சிலில் வரைஞ்சா ஒழுங்கா தெரியாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பென்சிலில் தான் வரைஞ்சிக்கணும். இப்போ பி புள்ளியில வைத்து நம்ம வரைஞ்ச கோடை வெட்டுற மாதிரியான ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, சரிங்களா? இப்போ வெட்டிட்டோம். இப்போ இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது, பாத்தீங்களா? இந்த புள்ளி தான் என்னன்னா சி புள்ளி. இப்போ நான் சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சேன்னா எனக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிரும், சரிங்களா? பிசி நம்மளுக்கு 10 சென்டிமீட்டர், அதையும் எழுதிக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு செங்கோண முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையணும்னா உள்வட்டம் மையம் கண்டுபிடிக்கணும். மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும், சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் பி கோணத்துக்கு கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்க போறேன். அதுக்கு காம்பஸோட முனைய பி புள்ளியில வைங்க. இப்போ ஏபி இந்த கோட்டு துண்டுல ஏதாவது ஒரு அளவு, தோராயமா ஒரு அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க, சரிங்களா?
ஓகே, அதே அளவால பிசி இந்த கோட்டு துண்டுலையும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ நீங்க அளவை மாத்தாம நீங்க வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, அதே மாதிரி பிசி பக்கத்துல வரைந்த வில்லிலையும் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த வில்லை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது இல்லையா? அந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம்னா நம்மளுக்கு பி கோணத்துக்கான கோண இருசம வெட்டிய வரைஞ்சிட்டோம். இதுல ஒரு அம்புக்குறி. சரிங்களா? இதுதான் பி கோணத்துக்கான கோண இருசம வெட்டி. இனி ஏ கோணத்துக்கு நான் கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்க போறேன். அதுக்கு காம்போஸோட முனைய ஏ புள்ளியில வைங்க. இப்போ ஏபி இதுல ஏதாவது ஒரு அளவு நீங்க எடுத்துட்டாலே போதும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதுல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, அதே மாதிரி ஏசி இந்த கோட்டு துண்டுலையும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. இப்போ அளவை மாத்தாம நீங்க வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, அதே மாதிரி ஏசி அந்த கோட்டு துண்டுல வெட்டின வில்லில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அது ஏற்கனவே வரைந்த வில்லை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்தோம்னா ஏ கோணத்தோட கோண இருசம வெட்டி கிடைச்சிரும். ஓகே, இணைச்சிடலாம். இங்க ஒரு அம்புக்குறி. இப்போ பாருங்க, ரெண்டு கோண இருசம வெட்டி நம்ம வரைஞ்சிட்டோம். நீங்க வேணா சி கோணத்துக்கு கூட வரைஞ்சிக்கலாம். ஏதாவது ரெண்டு கோணத்துக்கு நீங்க கோண இருசம வெட்டி வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த ரெண்டு கோண இருசம வெட்டிகளும் வெட்டும் புள்ளி தான் நம்மளுக்கு உள்வட்ட மையம். இதை ஐ என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? ஓகே, இனி உள்வட்டம் வரையணும்னா ஆரம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஆரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஐ புள்ளியிலிருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு நீங்க செங்குத்து கோடு வரைய போறீங்க. நான் ஏபி இந்த பக்கத்திற்கு வரைய போறேன். ஓகே, அதுக்கு காம்பஸோட முனைய மையத்துல வைங்க. ஓகேங்களா? இப்போ ஏபிக்கு தான் நம்ம வரைய போறோம். அப்போ ஏபி இந்த கோட்டு துண்டுல வெட்டுற மாதிரியான ஒரு அரை வெட்ட வில் வெட்ட போறீங்க. அது இந்த கோடை வெட்டணும். சரிங்களா? செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா தப்பாகிடும். ஓகே, இந்த மாதிரி ஒரு அரை வெட்ட வில் வெட்ட போறீங்க. அது இந்த ஏபி கோட்டு துண்டை வெட்டும் போது இரண்டு புள்ளி நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ அந்த ரெண்டு புள்ளியிலையும் வைத்து நீங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, அளவை மாற்றவே கூடாது. ஓகே, இனி இந்த புள்ளியிலையும் வைத்து நம்ம ஒரு வில் வெட்டிக்க போறோம். சரிங்களா? அது நம்ம வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. ஓகே, இந்த ரெண்டு வில்லும் வெட்டுற அந்த புள்ளிய ஐ புள்ளியுடன் இணைத்தோம்னா நம்மளுக்கு இப்போ ஏபி பக்கத்தோட செங்குத்து கோடு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ ஏபி பக்கத்தை இந்த செங்குத்து கோடு வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகுது பாத்தீங்களா? இந்த புள்ளியை நம்ம டி என்கிற லெட்டரால குறிப்போம். ஓகே, இப்போ அந்த ஐக்கும் டிக்கும் இடையில உள்ள அந்த தொலைவு தான் நம்மளுக்கு ஆரம். சரிங்களா? அது எவ்வளவு இருக்குன்னு பார்த்துடலாமா? ஓகே, பார்க்கலாம். எனக்கு கரெக்டா 1.9 சென்டிமீட்டர்னு இருக்கு. அப்ப எழுதிக்கலாமா? 1.9 சென்டிமீட்டர் எழுதிக்கிறேன். 1.9 சென்டிமீட்டர். இப்ப நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி உள்வட்டம் வரையலாம். அதுக்கு காம்பஸோட முனைய ஐ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இப்போ பென்சில் முனை டி புள்ளியில இருக்கான்னு பாருங்க. சரிங்களா? பார்த்துக்கிட்டு நீங்க செக் பண்ண போறீங்க. எல்லா பக்கத்துலயும் தொடுமாறு இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ண போறீங்க. அப்படி செக் பண்ண பிறகுதான் நீங்க வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம் பாருங்க. இப்போ இந்த வட்டம் இந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களிலேயும் தொடுமாறு தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இப்போ நம்மள்கிட்ட கொஸ்டின்ல கொடுத்த மாதிரி உள்வட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம், உள்வட்டமும் வரைஞ்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஓகே, வரைமுறை ரீட் பண்றேன். படி 1, கர்ணம் 10 சென்டிமீட்டர், ஒரு பக்க அளவு 8 சென்டிமீட்டர் உள்ள செங்கோண முக்கோணம் வரைந்தேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு செங்கோண முக்கோணம் வரைஞ்சோம். அதுக்கப்புறம் படி 2, கோணம் ஏ மற்றும் கோணம் பி ஆகிய இரு கோணங்களுக்கு கோண இரு சமவெட்டிகள் வரைந்தேன். அதாவது பி கோணத்துக்கு கோண இரு சமவெட்டி வரைஞ்சோம், அதே மாதிரி ஏ கோணத்துக்கும் கோண இரு சமவெட்டி வரைஞ்சோம். ஓகே, அப்புறம் அவை சந்திக்கும் புள்ளி ஐ ஆனது முக்கோணம் ஏபிசியின் உள்வட்ட மையம். அந்த ரெண்டு கோண இரு சம வெட்டிகளும் வெட்டும் புள்ளி தான் நம்மளுக்கு ஐ. இதுதான் என்னன்னா உள்வட்ட மையம். அப்புறம் படி 3, ஐயில் இருந்து ஏபி பக்கத்திற்கு செங்குத்து கோடு வரைந்தேன். ஐல இருந்து ஏபி பக்கத்துக்கு நம்ம ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சோம். சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு ஆரம் கண்டுபிடிக்க முடியும். அக்கோடு ஏபியை சந்திக்கும் புள்ளி டி ஆகும். அப்புறம் படி 4, ஐயை மையமாகவும் ஐடியை ஆரமாகவும் கொண்டு வட்டம் வரைந்தோம். ஒரு வட்டம் வரைஞ்சோம், உள்வட்டம் வரைஞ்சோம். சரிங்களா? இவ்வட்டமானது முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களையும் உட்புறமாக தொட்டு செல்லும். இந்த முக்கோணம் முக்கோணத்தோட எல்லா பக்கத்தையும் உட்புறமாக தொட்டு செல்லும். நம்ம பாத்தீங்களா வரைஞ்சிருக்கோம். அந்த முக்கோணத்தோட மூன்று பக்கங்களையும் தொட்டு செல்லுமாறு ஒரு உள்வட்டம் வரைந்தோம். அதுதான் இங்க எழுதியிருக்கேன். அப்புறம் படி 5, உள் ஆரத்தை அளந்தேன். உள் ஆரம் 1.9 சென்டிமீட்டர். அதாவது நம்ம அளந்து எழுதணும் பார்த்தீங்களா, 1.9 சென்டிமீட்டர் ஐக்கும் டிக்கும் இடையில் உள்ள அந்த தொலைவு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதிக்கணும். உள் ஆரத்தை நீங்கள் தனியாகவும் எடுத்து எழுதிக்கிட்டா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். சரிங்களா? நம்ம பயிற்சி 4.6 உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.